ஆமா.
என்னடா இது?
இவரு
இருக்கிற அறிவே. ஏ தம்பி, அவன் தான் சொல்றான், உனக்கு அறிவு இல்லப்பா.
சொந்தமா சரி.
நீ நல்லா ஒரு குடும்பத்தை பையன் தானே?
கொக்கோ கோலா தான் வாங்கி கொடுத்தேன். கொக்கோ கோலா
நியாயமா? சரி, நான் இப்ப நானும் என் பையன் வாங்கி கொடுத்தாலும் உங்க வீட்டு போட உங்க அப்பா அம்மா கம்முன்னு ஓத்த இப்படி மாதிரி பிள்ளைய பிறக்கிறது.
இப்போ விட்டுனா கீழே விழுந்து போயிருவாங்க. கூல் ட்ரிங்க்ஸ் தான்
இத்த என்ன கூல் ட்ரிங்க்ஸ், வெங்காய கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தீங்க, கூல் ட்ரிங்க்ஸ்.
மணி பார்த்து பார்த்து பொறுமையா வா மணி. பொறுமை பொறுமை பொறுமை.
யாரா இருந்தாலும் அடிப்போம்.
சரி இப்போ பண்ணிடுவோம் பண்ணிடுவோம் பண்ணிடுவோம், செஞ்சிருவோம். பார்த்து பொறுமை பொறுமை பொறுமை.
இவங்க எங்க வந்திருக்கோம்?
சரி விடு விடு விடு, பார்த்து பொறுமையா வா, பொறுமையா வா.
யார் வீடு? எங்க வீடு?
இல்லை ஊடு ஊடு.
யார் மம்மிக்கு?
இந்த மல்ல அப்படி பார்த்து பார்த்து பொறுமையா பொறுமையா பொறுமையா.
யார் வீடு?
அக்கா
யாரு மம்மியா?
ஆ மம்மி
மம்மி மம்மி யார் மம்மி?
பொறுமை பொறுமை மம்மி.
என்னடா இது கோலம்? ஏய்,
இல்ல
யார் இது? உங்க மம்மியா?
இது என்ன கோலம் இது?
என்னோட மம்மி
உங்க மம்மியா?
என்னடா இது?
மம்மி நல்லா இருக்கீங்களா?
என்னடா இது? ஏற்கனவே இந்த மாதிரி வந்துதான் நீ காலை வந்து மணி வாங்கிட்டு போன. எப்பயுமே நான் இந்த மாதிரி இருக்க மாட்டோமான்னு திருப்பி எனக்கு புதுசா வந்திருக்கிற. என் நெஞ்சு அதிர்துடா. என்னடா இது தம்பி? என்ன தம்பி இது?
ஏன்னா இது உங்க மம்மி.
என்ன தம்பி இது? நான் எவ்வளவு சீரியஸ் இருக்கிறேன், சிரிக்கிறான் பாரு.
ஆசைப்பட்டா அப்படி, அதனால
சிரிச்சு வேணாம், ஆத்த கலப்பாரு. என்ன இது?
இல்ல ஆசைப்பட்டா அப்படியே அதான்.
என்ன தம்பி ஆசைப்பட்ட அப்படியே? இதுதான் ஆசைப்படுற வாழ்க்கையா? ஏன் இது என்னடா இது?
அது வந்து இல்லம்மா.
இது வேண்டாம் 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 வேண்டாம்.
சிரிக்கிறான் பாரு, சிரிக்கிறான் பாரு, சிரிக்கிறான் பாரு.
இல்ல எனக்கு நீ எனக்கு மனசு சரியில்லை.
ஏய் போடா, மூஞ்சி முடியாது,
மனசு
போயிடு போயிடு.
கம்முனு வேண்டாம் வேண்டாம்.
எப்படி ஒரு நான் சீரியஸா பேசுறது சிரிக்கிறான் பாத்தியா?
மனுஷ சரி, மனுஷ சரி இல்லையா?
மென்டல் அளவு ஏன்
நான் சொல்றது கேளு. மனுஷ சரி இல்லையா? நான் இவர்கிட்ட போய் அழுத, இது குளுக்கோஸ் மாதிரி மருந்து இருக்குட்டாரு.
இல்ல போ,
அது
தம்பி அவன் விடு, நான் பாப்பேன்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சரி,
கூல் ட்ரிங்க்ஸ் கேட்டா அப்படி, கூல் ட்ரிங்க்ஸ் கேட்டா அப்படியே ஒண்ணு வாங்கி கொடுத்தா அவ்வளவுதான். Cool drinks
இங்க வா mummy.
தாத்தா
ஆமா
cool drinks cool drinks ஒண்ணு.
எங்க அடிச்சு போடணும்.
மம்மி, நான் இந்த சேர் வடிக்க நீங்க வெளியே வரியா?
ஏன்னா நாலு பேர் பார்க்கறாங்க. கேட்க நினைச்சுக்குவாங்களா என்ன?
ஆ
இல்ல இல்ல இது
இல்ல இல்ல வேண்டாம் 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 வேண்டாம். கம்முனு
ஐயோ, என்னடா இது?
ஏ கம்முனு
என்னடா இது?
வேண்டாம்.
யாருக்கும் சேர்ந்த? யாருக்கும் சேர்ந்த? நாயே, ஏய், யாருக்கும் சேர்ந்த? யாரு யாரு யாரு?
ஏம்மா
இன்னொரு தடவை காலைல வந்து மன்னிப்பு கேட்டு இது வரைக்கும் இல்லாம உனக்கு தான் இருந்தேன். யார் வாங்கி கொடுத்தா உனக்கு சொல்லு. என் தம்பி நீயா?
Cool drinks cool drinks cool drinks
குடிச்சிட்டு நாலு தம்பி
cool drinks இது கொக்கோ கோலா வாங்கி கொடுத்தேன். கொக்கோ கோலா
ஏன் தம்பி வயிற்று சூடு அந்த
கொக்கோ கோலா தான் வாங்கி கொடுத்தேன்.
பிராண்டியா?
இல்ல இவர்தான் இவரு
உனக்கு அறிவு இருக்குதா? இருக்குதா அறிவு?
நான் கொக்கா கோலா தான் வாங்கி கொடுத்தேன்.
என்ன என்ன என்ன
ஏய், அவரு திட்டாது, என் உயிர் நண்பன். நான் வாங்கி கொடுத்த மகன்.
என்னடா என்னடா உயிர் நண்பன்?
கொக்கா கோலா என் உயிர் நண்பனை அடிக்காத.
என்ன உயிர் நண்பன்?
ஏன்டா என் உயிர் நண்பனை அடிக்கக்கூடாது.
இவரு புடிச்சிட்டு
என்ன தம்பி, உன்னை நான் உனக்கு அறிவு இருக்கு தம்பி, இதை ஃப்ரெண்டா?
கொக்கா கோலா தான் வாங்கி கொடுத்தங்க.
கொக்கோ கோலா இப்படி நாலு மறுபடியும் போதே ஏறுமா?
ஏதோ ஓல்டு முக்கியம்.
மாத்தி கொடுத்துட்டாங்க. ஏதோ ஓல்டு மங்க, அது என்னமே தெரியல.
எப்படி தம்பி கடைக்காரன் மாத்தி கொடுப்பாங்க?
அது
கடை காட்டா சொல்லி வச்சுக்கிறேன். அறிவில்லை உனக்கு?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கழுத வச்சு அறிவில்லை, அறிவில்லை. ஏற்கனவே என் காலில் வந்து மன்னிப்பு கேட்டு சொந்த பந்தம் கேவலமா நினைக்கிறாங்க. அறிவில்லை உனக்கு கழுத?
ஏய், சொந்தமா சரி.
ஏ தம்பி, அவன் தான் சொல்றான், உனக்கு அறிவில்லப்பா. நீ நல்லா ஒரு குடும்பத்தை பையன் தானே?
கொக்கா கோலா தான் வாங்கி கொடுத்தேன். கொக்கா கோலா
நியாயமா? சரி, நான் இப்ப நானும் என் பையன் வாங்கி கொடுத்தாலும் உங்க வீட்டு போட உங்க அப்பா அம்மா கம்முந்துருவாங்களா?
இப்போ விட்டுனா கீழே விழுந்து போயிருவா. அப்படிதா இங்க பாரு, விட்டா கீழே விழுந்துருவா.
சொல்லுப்பாங்களா?
அப்படி கொக்கா கோலா தான் வாங்கி கொடுத்தேன். எதுவுமே இல்லை. அது என்ன எதையோ சொன்னாங்க.
நாம வீட்டுக்குள்ள போலாமா?
ஏய் போடடி, ஒரு நிமிஷம் மூஞ்சி முடிக்காத, போயிட்டு போயிட்டு புறப்பட்டு.
வேண்டாம், கொக்கா கோலா மட்டும் தான் குடிச்சிக்க
தம்பி, இது அதே அவன் வாங்கி கொடுத்தா சொல்லி உங்க அப்பா அம்மா தான் கவனிப்பாங்களா? நீ நல்ல குடும்பத்து பையன் தானே, உனக்கு அறிவு வேண்டாம் கொஞ்சம் கூட?
நல்லதான் வாங்கி கொடுத்தேன்.
அறிவில்லை உனக்கு கொஞ்சம் கூட?
நல்லதான் வாங்கி கொடுத்தேன்.
இத்தனை நல்லது வாங்கி கொடுத்ததா?
நல்லதா கொக்கா கோலா தான் வாங்கி கொடுத்தேன்.
இத்தனை நல்லது வாங்கி கொடுத்ததா?
ஒண்ணும் இல்ல, இப்போ ஒண்ணும் இல்ல.
அறிவுதான் இல்லையா?
இப்ப விடுறோம் பாரு, பாத்துக்கிட்டீங்களா?
சொல்லுப்பாங்களா? அறிவு இல்ல.
அது மாத்தி பிராண்ட் மாத்தி இந்த கடைக்காரன் கொடுத்துட்டான். நான் என்ன பண்ணிட்டேங்க? அது எதுவுமே என்னத்த என்னமே பண்ணிட்டாங்க.
சரி பாக்குது.
சிரிப்பாங்கடா, சிரிப்பாங்கடா.
ஏன்னா என்னுடைய
போடு, போடு, நீ மூஞ்சி பிடிக்கிற, போடு, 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 போய், என் மூஞ்ச முடிக்காதீங்க. ஃப்ரெண்டா, ஃப்ரெண்டு பாரு, ஃப்ரெண்டு, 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 போங்க.
ஓகே.
மூஞ்சில முடிக்காதீங்க, வாங்க. தம்பி, அவன் தான் சொல்றான், உனக்கு அறிவில்ல.
நான் கூல்ட்ரிங்க்ஸ் தான் வாங்கி கொடுத்தேன்.
எப்படி உங்க அப்பா அம்மா எவ்வளவு நல்லா பொழைக்கிறாங்க, அவங்க ஊத்த இப்படி மாதிரி பிள்ளைய பிறக்கிறது.
கூல்ட்ரிங்க்ஸ் தான் கடைக்காரன் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் மாத்தி கொடுத்துட்டான்.
கிட்ட என்ன என்ன கூல் ட்ரிங்க்ஸ், வெங்காய கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்தீங்க? கூல் ட்ரிங்க்ஸ் கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கடைக்காரன் வாங்கி கொடுத்தாங்க.
நாங்க கரெக்டா தான் வந்தோங்க.
என்னடா கடை காட்டு போல கேட்கறாங்க. உண்மை போய் எந்த கடையில் வாங்குனீங்க?
உருப்படா பண்ணி துப்பிட்டு போ.
என்னமே நாங்க வந்தாங்க கூல்ட்ரிங்க்ஸ் தான் வாங்கி குடிச்சுங்க.
தம்பி, இந்த பையனை கத்து மாதிரி எந்த ஃப்ரெண்டு கிடைக்காது தம்பி. ஃப்ரெண்டை பாருங்க. ரெண்டா நீ ஒரு ஆள் கூட வெளியே.
என் நண்பர் என்ன திட்டு, என் உயிர் நண்பர் திட்டாது, நான் தட்டுவேன்.
ஆமா, ஒரு ரவுண்டு போயிருவான்பா. எந்திரிச்சு வா. என்னுடைய உயிர் நண்பர் போலாமா?